எல்லாருக்கும் காலை வணக்கம். நமக்கு தீபாவளி பண்டிகை முடிஞ்சு நமக்கு லீவில் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கும் மழை பெஞ்சதுனால ஸ்கூலுக்கு லீவ் விட்டாங்க. அதனால் எங்களுக்கு மிஸ் ஃபோன் பண்ணி எங்களுக்கு ஸ்கூலுக்கு வரானுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் என்ன சமைக்கிறதுங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா என்ன செஞ்சுன்னா, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கா எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி நாங்கள் செஞ்சுருக்குறோம். இந்த மழைக்கு வந்து சூடாக சைடிஷ் செய்யணுங்கனால பஜ்ஜி சுட்டு மழை வரும்போது சூடாக சாப்பிடுவோம். அதனால் நீங்கள் எல்லோரும் மறக்காமல் எங்கள் வீட்டுக்கு வரணும். வந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கப்பு பிரியாணி, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாழைக்காய் பஜ்ஜி தருவேன். அதுக்கு முன்னாடி எனக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all of you guys.